இங்க ஒரு பொண்ணு ஜாலியா பனியில விளையாடிட்டே ரோட்ல நடந்து வர்றா. அப்ப அங்க ஒரு கடைக்கு ஆப்போசிட்ல இருக்க போர்டுல அவளோட பேர் எழுதுறா. இவ பேர் எழுதுன அடுத்த செகண்டே அந்த கடைக்குள்ள இவள மாதிரியே ட்ரெஸ் பண்ணி இருக்கிற ஒரு பொம்மை வருது. இவ வேமா கிட்ட போய் அதை பாக்குறா. அதை பார்த்ததும் இது எப்படி என்ன மாதிரியே ட்ரெஸ் பண்ணிருக்குன்னு ஷாக் ஆகிட்டு கண்ணாடியை தொடச்சிட்டு திரும்பவும் அதை பாக்குறா. அப்ப அது காணாம போயிருது. இவ அதை எங்கன்னு தேட அந்த பொம்மையும் டேபிள் மேல இருக்கு. இவ அந்த கதவை திறக்க பாக்குறா. எவ்வளவுதான் அவ ட்ரை பண்ணாலும் அவளால அந்த கதவை திறக்கவே முடியல. உடனே கோவப்பட்டு ஒரு பனிக்கட்டி எடுத்து அந்த கதவு மேல அடிச்சுட்டு அங்க இருந்து போறா. அப்ப அந்த கதவு லைட்டா ஓபன் ஆகுது. இவ அந்த சத்தம் கேட்டு வெமா வந்து அந்த கதவை திறக்கிறா. அங்க நிறைய விதவிதமா இருக்கிற பொம்மைகள் இருக்கு. இவ அவள மாதிரியே இருக்கிற அந்த பொம்மையை பார்த்துட்டு அதை தொடலாம்னு கிட்ட போறா. அப்ப இன்னொரு பொம்மை இவ காலுக்கடியில சைக்கிளை மிதிச்சுக்கிட்டே கவுந்து கிடக்குது. இவ அந்த பொம்மையை நேரா எடுத்து விட அதுவோ கதவை தாண்டி போக பாக்குது. அதுக்குள்ள அந்த கதவு தானாவே மூடிருது. அந்த பொம்மையோ விடாம அந்த கதவு வழியா போக ட்ரை பண்ணி இடிச்சுக்கிட்டே இருக்குது. இவ அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவள மாதிரியே இருக்க பொம்மையை தொடலாம்னு போறா. அப்ப டேபிள் மேல இருந்த அந்த பொம்மையை காணோம். உடனே இவ சுத்தி முத்தி பார்க்க அப்ப அந்த பொம்மை கபோர்ட் மேல இருக்கிறத பாக்குறா. இவ மெதுவா அங்க இருக்கிற சேர் மேல ஏறுறா. அப்ப அங்க இருக்கிற மத்த பொம்மைகள் எல்லாம் இவளையே பாக்குதுங்க. இவ அதை கவனிக்காம அவள மாதிரியே இருக்க பொம்மையை தொடலாம்னு போறா. அப்படியே எக்கி அந்த பொம்மையோட முகத்தை தொடுறா. அடுத்த செகண்டே இவ அந்த பொம்மைக்குள்ள போயிடுறா. இவளால கொஞ்சம் கூட நகர முடியல. கண்ணை மட்டும் தான் இவளால திருப்பி திருப்பி பார்க்க முடியுது. அங்க இருக்கிற மத்த பொம்மைகளும் இவள மாதிரியே தான் கண்ணை அசைச்சுக்கிட்டே இருக்குதுங்க. இங்க இருக்கிற எல்லா பொம்மைகளும் இவள மாதிரியே வந்து பொம்மைக்குள்ள மாட்டினவங்க தான். அப்ப அங்க இன்னொரு பொண்ணு மாதிரியே ட்ரெஸ் பண்ணிருக்கிற பொம்மை வந்து நிக்குது. அந்த பொண்ணு இனி பொம்மையா மாற போறா.